ராமநாதபுரம் SP அலுவலகத்தில் அதிமுகவினர் புகார். முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி குறித்து அவதூறு கருத்தை பதிவிட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட செயலாளர் முனியசாமி, முன்னாள் அமைச்சர் அன்வர் பாஷா உள்ளிட்டவர்கள் பேரணியாக சென்று புகார் அளித்தனர். ராமநாதபுரம் SP அலுவலகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் முனியசாமி, முன்னாள் அமைச்சர் அன்வர் பாஷா ஆகியோர் தலைமையில் பேரணியாக அதிமுகவினர் சென்று முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி குறித்து அவதூறு கருத்தை பதிவிட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் விருதுநகர் மண்டல செயலாளர் சரவணகுமார், IT wing மாவட்ட செயலாளர் நாகராஜன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சார்பில் கருணாகரன், மாணவரணி சார்பில் மாணவரணி துணை செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் தனித்தனியாக புகார் அளித்தனர். இதில் அதிமுக நிர்வாகிகள் ஜி முனியசாமி, சாமிநாதன், ரத்தினம், கவிதா, சசிகுமார், குமாரவேல், மருதுபாண்டியன், லோகிதாசன், செந்தில்குமார், சுப்பிரமணியன், பூமிநாதன், பால் பாண்டியன், சகுபூர் உசேன், ஜெயச்சந்திரன், துமான் அலி மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் உள்ளிட்டவர்கள் ஏராளமானோர் உடன் இருந்தனர். இந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை அவமதிக்கும் வகையில் திமுகவின் அதிகாரப்பூர்வ தொழில்நுட்ப பிரிவு சார்பில் சமூக வலைதள பக்கத்தில் கேலி சித்திரங்கள் வெளியிட்டுள்ளனர். இது அவரை அவமதிக்கும் வகையில், அவரின் நற்பெயரை களங்கம் ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. மேலும் அதிமுக கொடியினை அவமதிக்கும் வகையில் தவறாக பயன்படுத்தி வெளியிட்டுள்ளனர். எனவே அவதூறு பதிவினை சமூக வலைதளங்களில் வெளியிட்ட திமுக IT wing மாநில செயலாளர் RP ராஜா மீது மற்றும் அதனை பகிர்ந்தவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தவறான செய்திகளை திமுகவினுடைய எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார்கள்.
ஏய் டவுன் பண்ணு.
அது மிகவும் தவறு, முறையற்றது
அண்ணா டவுன் பண்ண சொல்லுங்க அதை.
அண்ணா கை வருது.
என்று நாங்கள் இப்போது
அன்வர்ண்ணே
சரியா மைக்
மனு தாக்கல் செய்திருக்கிறோம். எஸ்பியிடம் இதன் மீது வழக்கு தொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம்.
ம்
நாங்கள் மட்டுமல்ல, எங்களுடைய கட்சியினுடைய IT wing, மாணவர் அணி, வழக்கறிஞர் பிரிவு ஆகிய எல்லா பிரிவுகளையும் சார்பாக மனுக்கள் தனித்தனியே வழங்கியிருக்கிறோம்.
மாலை முரசு கீழே அமுக்குங்க. மாலை முரசு அண்ணா கீழே அமுக்கு லோகோவை.
எந்த பிரிவின் கீழ் வழக்கு நீங்கள் தொடுக்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறோம்.
அண்ணா லேசாக கீழே இருக்குண்ணே.
தகவல் தொழில்நுட்ப பிரிவு விதியை மீறினால் எந்த பிரிவின் கீழ் நீங்கள் வழக்கு தொடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
இல்லைடா நான் கூட பிடிச்சி.
இதை போல இதற்கு பதில் எக்ஸ் தளத்தில் பதில் சொன்ன அதிமுகவின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இதற்காக மயிலாடுதுறையில் இதற்கு பதிலளித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை போல நியாயமாக நியாயமாக நாங்கள் கொடுக்கிற பெட்டிஷனை பரிசீலித்து அந்த கேலி சித்திரம், ஒரு முதலமைச்சரை கேலி சித்திரம் இவ்வளவு மோசமாக இதற்கு முன்னால் போட்டதாக நான் கேள்விப்பட்டதே இல்லை. அவ்வளவு மோசமாக இது கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இப்படி போய்கொண்டே இருந்தால், இது எதற்கு மாற்று நாங்கள் மாற்று அவர்கள் என்று போய்கொண்டே இருந்தால் அரசியல் அநாகரிகத்தின் உச்சிக்கே போய்விடும் என்பதால் தான் காவல்துறை தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் கட்சியினுடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த பெட்டிஷனை அவரிடம் கொடுத்திருக்கிறோம்.
சார் சார்
நாங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கிறோம். சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை நான் மேலே கலந்து கொண்டு நான் எடுக்கிறேன் என்று ஏடிசிபி அவர்கள் எங்களுக்கு உறுதி சொல்லியிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கை ஒருவேளை எடுக்காமல் இருப்பார்களே ஆனால் அடுத்த நடவடிக்கைகள் நாங்கள் இறங்குவோம். அதையும் அவர்களிடம் சொல்லிவிட்டு தான் வந்திருக்கிறோம். அடுத்தது போராட்டம், ஆர்ப்பாட்டம், இப்படி வரிசையாக போராட்டம் போய்கொண்டே இருக்கும். இதற்கு ஒரு எல்லை இல்லாமல் போய்விடும் என்பதையும் அதிமுகவின் சார்பாக எச்சரிக்கையாகவே நான் ஏடிஎஸ்பி அவர்களிடம் சொல்லிவிட்டு வந்திருக்கிறோம். இதுதான்
அதாவது இன்னைக்கு வந்து அதாவது திமுகவுடைய IT wing உடைய செயலாளர் அவர் தான் இன்னைக்கு இந்த எல்லா வலைத்தளங்களிலும்
இந்த தமிழ்.
இதை துவக்கி வச்சது அவர் தான்.
துவக்கி அவர் தான்,
ம்.
அந்த டிஆர்பி ராஜா இருக்கார்ல, அவர் தான்.
ராஜா தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய 4.5 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஒரு சிறப்பான நல்லாட்சி தந்திட்ட முன்னாள் முதலமைச்சர், 2 கோடி தொண்டர்களை உருவாக்கி அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் அவர்களை சித்தரித்து இந்த தகவல் தொழில்நுட்ப திமுகவுடைய தகவல் தொழில்நுட்பு போட்டிருக்காங்க.
அண்ணா அண்ணா மறைக்குதுண்ணே, நான் பிடிக்கிறேண்ணே, விடுங்க விடுங்க.
இந்த உடனடியாக உரிய அந்த ராஜா தகவல் தொழில்நுட்புடைய மாநில செயலாளர் அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் மீண்டும் தொடர்ந்து போராடுவோம். குறிப்பாக இந்த ராஜா அவர்கள் மாநில செயலாளர், திமுகவுடைய மாநில செயலாளர் அவர்கள் வந்து அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே அவர் எங்கும் செல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அறிவித்தது அவர்களுக்கு எங்கேயும் செல்லாத அளவுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று தெரிவித்துக் கொள்ளும். இது ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும், தகவல் தொழில்நுட்புடைய மாவட்ட நிர்வாகியின் சார்பாகவும், வழக்கறிஞர் பிரிவுடைய மாவட்ட நிர்வாகியின் சார்பாகவும், மாணவர்களுடைய சார்பு நம்முடைய அணி சார்பாகவும் இன்றைக்கு நாங்கள் மனு கொடுக்கப்பட்டிருக்கு என்று தெரிவித்துக்
ராஜ் டிவி எங்கே லோகோ வைக்கிறாங்க?
சரி சரி.
சரிங்க சார், ஓகே.
மக்கள்.